வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் பற்றி. மகா சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டிப்பதால் நாங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும். அத்துடன் அது மேலும் சிறக்க இந்த ஒரு மந்திரத்தையும் தவறாமல் காலையும் மாலையும் கூறுங்கள். சங்கடகர சதுர்த்தியின் விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், நவக்கிரக தோஷங்கள் விலகும். குறிப்பாக சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். சங்கடகர சதுர்த்தி அன்று மாலையில் நடக்கும் பூஜையில் கலந்து கொண்டு சந்திர தரிசனம் செய்வதால் மனத்தெளிவு ஏற்படும். சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். மற்ற தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு எத்தனையோ விதமான விரதங்கள் இருக்கின்றன. ஆனால் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானின் அருளை பெறுவதற்கும் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நினைத்த காரியங்கள் நடப்பதும் ஒரே ஒரு விரதம்தான் உள்ளது. அது சங்கடகர சதுர்த்தி விரதமாகும். மாதந்தோறும் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என்கின்றோம். இது விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்தில் வரும்போது அதை மகா சங்கடகர சதுர்த்தி என்கின்றோம். சங்கடம் என்றால் வாழ்வில் நமக்கு வரும் பலவிதமான துன்பங்கள். ஹர என்றால் வேரோடு அறுப்பது. வாழ்வில் நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி விரதம் என்பதால் இதை சங்கடகர சதுர்த்தி என்கின்றோம். சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாளில் ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் விநாயகரின் அருளை பெறுவதுடன் நாம் நினைத்த காரியங்களும் நடக்கும். பொதுவாக சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபட்டால் ஆயுள் விருத்தியடையும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், துன்பங்கள் விலகும். அதோடு விநாயகருக்குரிய மந்திரத்தை கோவிலுக்கு சென்று விநாயகர் முன் நின்றோ அல்லது வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்தோ ஒரே ஒரு முறை சொன்னால் கூட படிப்படியாக வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகி நினைத்த காரியம் கூடி விரைவில் நினைத்தபடி நடக்கும்.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதயே சர்வகார்ய கர்த்தாய சகல சித்திகராய சர்வஜனவசீகரணாய ருணாமோசனவல்லபாய க்ரீம் கௌம் கணபதயே ஸ்வாஹ.